ஆக அறிவுக்கு கடவுள் Murugan, தமிழுக்கு கடவுள் Murugan, ஞானத்துக்கு கடவுள் Murugan. அந்த Murugan ஐ இந்த பனை ஓலை வச்சு கொழுக்கட்டை செஞ்சு வழிபாடு பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்க பிள்ளை குட்டிங்களுக்கு நல்ல தெளிவான புத்திசாலித்தனம், தெளிவான ஞானம், படிப்பு அப்படின்னு வரும் அப்படின்னு நம் முன்னோர்கள் நினைச்சாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Murugan உக்கு Arupadaiveedu மட்டும்தானா அப்படின்றது.
பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன ஆன்மீக தகவலை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, இதை கலியுகம் அப்படின்னு சொல்கிறதா இல்லை முருகன் யுகம் அப்படின்னு சொல்கிறதா அப்படின்னு கேட்டால் முருகன் யுகம் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானோட கருணையும் ஆற்றலும் முருகப்பெருமானோட ஒரு அதீத பாசமும் பக்தர்கள் மனசுல நீங்காம இடம் பிடிச்சிருக்காரு முருகப்பெருமான் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, Murugan உக்கு Arupadaiveedu மட்டும்தானா அப்படின்றது கிடையாதுங்க. Murugan ஐ பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தர் Murugan ஐ சதா சர்வ காலமும் நினச்சிட்டே இருக்காங்களோ, வழிபாடு பண்ணிகிட்டே இருக்காங்களோ, இல்லைம்மா நாங்கள் சதா சர்வ காலம்லாம் நினைக்கல, அப்பப்போ இந்த கிருத்திகை முக்கியமான விசேஷ தினங்களில் மட்டும்தான் Murugan ஐ வழிபாடு பண்ணுவோம், ஆனால் ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுவோம் அப்படின்னா அப்பேற்பட்ட பக்தர்களோட மனசை கூட ஒரு படை வீட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கொள்ளக்கூடியவர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லணும். அப்போ Murugan உக்கு எத்தனை படை வீடு இருக்கு பாருங்க. 6 படை இல்லை, 6 கோடி படை அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Murugan ஓட படை வீடு அப்படின்றது ஜாஸ்தி. அதுக்கும் மேலே முருகப்பெருமான் வெறும் 6 கோடி மக்களோட மனசுல தான் நிறைஞ்சிருக்காரா? அதுவும் கிடையாதுங்க. உலகெங்கும் முருகப்பெருமானோட வழிபாடு இருக்கதான் செய்து. அதற்கு ஆதாரமா வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல கூட முருகப்பெருமானோட உருவ சிலையை கண்டெடுத்திருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். ஆக Murugan உலகெங்கும் வழிபாடு பண்ணக்கூடிய, பக்தர்களால் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு கடவுளா இருக்கிறாரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதை நம்ம என்ன பண்ணிட்டோம், அவர் Tamil Kadavul முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழின மக்களுக்கு மட்டுமான கடவுள் அப்படின்ற மாதிரி நம்ம அவரோட வழிபாட்டை குறுக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக அப்படிப்பட்ட முருகப்பெருமான வழிபாடு பண்ண உன்னதமான காலகட்டம் எது அப்படின்னா கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்துக்கே அத்துணை விசேஷம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. பொதுவா தேவர்கள் காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் 2 காலமாக பிரிக்கிறாங்க. அதுல உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்றது சூரியன் வடகிழக்கு நோக்கி நகரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது தை முதல் ஆனி வரை, இது ஞானத்துக்கான காலம். அதே மாதிரி தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்றது சூரியன் தென்கிழக்கு நோக்கி நகரக்கூடிய காலம், இது யோகத்துக்கான காலம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னாங்க, இந்த கார்த்திகை அப்படின்றது என்ன காலம்? பொதுவாக வந்து பாருங்க, கிருஷ்ண பரமாத்மா பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, அதாவது மாதங்களிலே நான் மார்கழி, மலர்களிலே நான் மல்லிகை, பட்சிகளிலே பறவைகளிலே நான் கருடன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பார். ஆக இந்த மார்கழி மாசத்தினோட அருமையும் மல்லிகையினோட அருமையும் நமக்கு தெரியும். ஆக மார்கழி மாசத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கார்த்திகை மாசத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. கார்த்திகை மாசம் அப்படின்றது வந்து பாருங்க, இருள் விலகி ஒளி வந்து பார்த்தீங்கன்னா ஒளிரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மார்கழிக்கு முன்னாடி ஒளி ஒளிரக்கூடிய காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். அதனால தான் கார்த்திகை மாதம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு விளக்கேற்றி வச்சு வீட்டு வெளியே 2 விளக்கேற்றுங்க, வீட்டில் தினம்தோறும் விளக்கேற்றி காலை மாலை இரு நேரமும் விளக்கேற்றுற பழக்கத்தை வைங்க அப்படின்றது எங்களை மாதிரி ஆன்மீகவாதிகளோட கருத்து. சரி, இப்போ இந்த முருகனுக்கும் கார்த்திகை மாதத்துக்கும் என்ன சம்பந்தம்? இந்த அம்மா ஏன் கார்த்திகை மாதத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா ஒரு பெரிய சம்பந்தம் இருக்குங்க. கார்த்திகை மாதத்துல வர கார்த்திகை தீப திருநாள் இருக்கு பார்த்தீங்களா, இது நம்ம ஈசனுக்கு மட்டும்தான் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, முருகனுக்கு அதி விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லணும். எல்லாருக்கும் சஷ்டி விரதம் தெரியும், அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை விரதம் தெரியும். 48 நாள் வந்து பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை இருந்து விரதம் பண்றது இது தெரியும், வழிபாடு பண்றது அது தெரியும். ஆனா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மகா கார்த்திகை தீபத்தன்னைக்கு கார்த்திகை விரதம் முருகனுக்கு இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா Muruga பக்தர்களை தவிர அப்படின்னு சொல்லலாம். அந்த கார்த்திகை விரதத்தை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த கார்த்திகை விரதத்தப்ப இதுக்கு நம்ம அதுக்குள்ள கார்த்திகையினோட கதை நம்ம போகணும், முருகனோட வரலாறுக்குள்ள போகணும். முருகனை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். முருகன் என்ற அதிசயம், முருகு என்றால் அழகு, அழகு என்றால் முருகன். முருகன் சுக்கிலத்திற்கும் சுரோனிதற்கும் இணைந்த பிறப்பா? இல்ல. ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்த குழந்தையா? இல்ல. ஆணுக்கு மட்டுமே பிறந்த குழந்தை. ஈசனோட நெற்றிக்கண்ணை துறக்கிறாரு. நெற்றிக்கண்ணுல இருந்து வந்த அக்னியை வந்து பாத்தீங்கன்னா வருணனும் வாயுவும் அக்னி தேவனும் கொண்டு போறாங்க. கொண்டு போய் சரவண பொய்கையில இருக்க தாமரை மலர்கள்ல சேர்த்துறாங்க. இந்த அக்னி வந்து பாத்தீங்கன்னா ஜுவாலை 6 அழகான குழந்தைகளா வருது. அந்த 6 அழகான குழந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை பெண்கள் வளர்க்குறாங்க. அத்துணை அழகான குழந்தைங்க கார்த்திகை பெண்கள் தாயுள்ளம் பூண்டு சீராட்டி பாலூட்டி வளர்க்குறாங்க. ஒரு காலகட்டம் வருது, குழந்தைகள் அறுவரையும் தாயார் வரா ஒருங்கே இணைத்து Shanmukha அப்படின்னு பெயர் சூட்டுறா. பெயர் சூட்டி கைலாயத்துக்கு கொண்டு போறா. அப்ப கார்த்திகை பெண்கள் மனம் குமுறுறாங்க. அவங்களால கத்தி அழ முடியல, தாயார்கிட்ட வேண்ட முடியல. காரணம் என்ன அப்படின்னா, தாயார் ரொம்ப கோவக்காரி, சட்டுன்னு கோவப்படுவா, பட்டுன்னு ஆத்திரப்படுவா. அப்ப சாபம் விட்டுட்டாள்னா என்ன பண்றது அப்படின்னு உள்ளம் குமுறுறாங்க. இதை பார்த்த ஈசன், ஈசன் அந்தர்யாமி, கேட்டதை கொடுப்பான், கேட்க மறந்ததை கொடுப்பான், கேட்க நினைக்கிறத கொடுப்பான். ஆக ஈசன் என்ன பண்றான், கார்த்திகை பெண்களோட தாயுள்ளத்தை புரிஞ்சு சொல்றான், அம்மா நீங்க கார்த்திகை பெண்கள் அத்துணை பேரும் நட்சத்திரமா வானில் ஜொலிப்பீங்க. இது ஈசன் கொடுத்த முதல் வரம். ரெண்டாவது வரம் என்ன அப்படின்னா, நீங்க வளர்த்த குழந்தையான இந்த ஆறுமுகனை Shanmukha னை மக்கள் ஆத்மார்த்தமா உங்களுடைய நாளன்னைக்கு கார்த்திகை நாளன்னைக்கு வழிபாடு பண்றாங்க அப்படின்னா ஒரு மடங்கு அவங்க வழிபாடு பண்றாங்க அப்படின்னா பல மடங்கு அவங்க வந்து வழிபாடு பண்ண பலன்கள் பெறுவாங்க. அதே மாதிரி முருகப்பெருமான வழிபாடு பண்றதுக்கு அதி உத்தமமான ஒரு நாளா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகையை நாங்கள் சொல்றோம், கார்த்திகையை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு வரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பெண்களுக்கு கொடுத்துருக்காரு. இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அத்துணை விசேஷங்கள் அப்படின்னு இருக்க தான் செய்யுது. ஆக இப்ப கார்த்திகை மாதத்துல வர கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு Murugan ஐ வழிபாடு பண்றது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். சரிம்மா, Murugan ஐ வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். நாங்கள் Murugan ஐ வழிபாடு பண்ணோம், எப்படிம்மா வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, பரணி அன்னைக்கு, பரணி வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் உணவை தவிர்த்துருவாங்க. தவிர்த்து பரணி அன்னைக்கு மாலையிலேருந்தே உபவாசம் இருக்க ஆரம்பிப்பாங்க. கார்த்திகை அன்னைக்கு விடியற் காலையில எழுந்திரிச்சு குளிச்சு சுத்தபத்தமா Murugan ஓட ஒரு விக்கிரகம் இருக்கு அப்படின்னா எடுத்து முன்னிறுத்துவாங்க. Murugan ஓட விக்கிரகம் இல்லை, இல்லை படம் பிம்பம் இருக்கு, இல்லை வேல் இருக்கு அப்படின்னா எடுத்து முன்னிறுத்தணும். Murugan ஓட படம் இல்லாம விக்கிரகம் இல்லாம வீடே இருக்காது. கடைசி முருகப்பெருமானோட படமாவது ஒவ்வொரு வீட்லயும் இருக்கும் இல்லைங்களா? அந்த Murugan ஓட படத்தை எடுத்து முன்னிறுத்தணும். முன்னிறுத்தி Murugan க்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்களால் அலங்காரம் பண்ணணும். என்ன பூக்களால் அலங்காரம் பண்ணணும்? பொதுவாக வந்து பாருங்க, ஓலைப்பூ, ஓலைப்பூ அப்படின்றது செவ்வரளி பூ வைக்கலாம். அதுக்கும் மேலே தச்சி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. தச்சி பூ அப்படின்றது என்னன்னா அந்த இட்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தேன் பூ அப்படின்வாங்க. குழந்தைங்களாம் சின்ன வயசுல எடுத்து அதை தேன் உரிவாங்க. அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா Murugan க்கு நம்ம மாலையாக கட்டி போடுறது விசேஷம். இல்லை 1-2 பூ இருக்குன்னா கூட வைங்க. காரணம் என்ன அப்படின்னா அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பார்க்கும்போது பல முறை முருகப்பெருமான் அந்த தச்சிப்பூ மாலையும் கதம்ப மாலையும் தான் அணிஞ்சிருந்தார். ஆக அந்த தச்சிப்பூக்கு அவ்வளோ விசேஷம், Murugan க்கு பிரியமான பூ அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மறந்துட்டோம் அதை இல்லைங்களா? இது வந்து பாருங்க, அந்த தச்சிப்பூ இட்லி பூலாம் யாரும் வந்து சுவாமிக்கு பயன்படுத்துறதாவே இல்லை. ஆனால் இன்றளவும் கேரளால வந்து பார்த்தீங்கன்னா யாகங்கள்லாம் செய்யும் போது அந்த பூ தான் வந்து அந்த பூவில் தான் வந்து செய்கிறாங்க. சரி, அதை விடலை, அந்த மாலையை கட்டி இல்லை அந்த பூ வச்சு நம்ம Murugan ஐ வழிபாடு பண்ணணும். விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணணும். எத்தனை விளக்குமா ஏற்றலாம், உங்களோட சௌகரியம், எத்தனை விளக்குனாலும் ஏற்றுங்க. ஒரே ஒரு நெய் விளக்காது ஏற்றுங்க. இது Murugan க்கு அப்படின்னு பிரத்யேகமாக சொல்லக்கூடிய விரதம் பூஜை முறைகள்மா. ஆக ஒரே ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அதுலேயும் சந்தேகம் வரும், அம்மா வெள்ளி விளக்கு ஏற்றலாமா, இல்லைனா வந்து பித்தளை விளக்கு ஏற்றலாமா, அம்மா அகல் விளக்கு கூட ஏற்றிக்கோங்கம்மா, இல்லை காமாட்சி அம்மன் விளக்கு நெய் போட்டு வெள்ளை திரி போட்டு ஏற்றினா போதும். சிவப்பு திரி போடலாமா, பச்சை திரி போடலாமா, நிறைய சந்தேகம் வரும். வெள்ளை திரி போட்டு உள்ளன்போடு ஏற்றுனீங்க அப்படின்னா போதுமானது. பஞ்சு திரி போட்டுக்கோங்க, நெய் போட்டுக்கோங்க. இல்லை 5 கூட்டல் எண்ணெய், இல்லை நல்லெண்ணெய், இல்லை ஆமணக்கு எண்ணெய் போடுறீங்க அப்படின்னா வெள்ளை திரி போட்டுக்கோங்க, பஞ்சு திரி வேண்டாம், சாதா திரி போட்டுக்கோங்க. கிழக்கு பார்த்தா மாதிரி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம், Murugan ஓட நாமாக்களை பாராயணம் பண்ணோம். அன்னைக்கு என்ன பதிகம் பாராயணம் பண்ணலாம்? Kandha Sashti கவசம் பாராயணம் பண்ணலாம், கந்தர் அனுபூதி பாராயணம் பண்ணலாம், திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம், Shanmukha கவசம் பாராயணம் பண்ணலாம், வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு எது சௌரியமோ அதை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க.
உள்ளன்போட முருகனை பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணிட்டு முருகனுக்கு நிவேதனம் அப்படின்னு ஒன்று வைக்கணும் இல்லைங்களா? என்ன வைக்கலாம்? முருகனுக்கு ரொம்ப பிரியமானது என்ன அப்படின்னா, தொன்று தொட்டு நம்ம கிட்ட ஒரு கலாச்சாரம் இருந்து வந்துச்சுமா. அதை இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டாங்க. அது என்ன அப்படின்னா, பனை ஓலையில கொழுக்கட்டை செஞ்சு முருகனுக்கு வைப்பாங்க. அது என்ன பனை ஓலை கொழுக்கட்டை அப்படின்னா, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட எங்கள் பாட்டிலாம் அந்த பனை ஓலையில வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை செஞ்சு முருகனுக்கு வச்சிருக்காங்க. பனை ஓலை, அதில் வெள்ளம் இல்லைன்னா கருப்பட்டி போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு வச்சு அது வந்து கொழுக்கட்டை செய்வாங்க. இதில் அதிலேயே வந்து பார்த்திங்கன்னா தெனை மாவு வச்சு கொழுக்கட்டை செய்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆக இந்த பனை ஓலை கொழுக்கட்டை எதனால் முருகனுக்கு நிவேதனம் பண்ணாங்க அப்படின்னா, மக்கள் என்ன நினைச்சாங்க நம் முன்னோர்கள் அப்படின்னா, பொதுவாக இந்த பனை ஓலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா சுவடாக வந்து பயன்படுத்தினாங்க. பேப்பர்லாம் கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடி பனை ஓலை தான் வந்து பார்த்திங்கன்னா ஓலைச்சுவடிகள், கவிதைகள் இதெல்லாம் எழுதுறதுக்கு பயன்படுத்தினாங்க. எழுத்தாணி வச்சு எழுதுறதுக்கு பயன்படுத்தினாங்க. ஆக அந்த பனை ஓலை ஞானத்தின் அடையாளமாக கருதப்பட்டது. ஞானத்தில் அடையாளமாக கருதப்பட்டது. முருகனை என்ன சொல்லுவாங்க? ஞான தண்டாயுத பாணி, ஞான தண்டாயுத சுவாமி. ஆக முருகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு கடவுள். அதனால தான் தமிழ் கடவுளா முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அறிவுக்கு கடவுள் முருகன், தமிழுக்கு கடவுள் முருகன், ஞானத்துக்கு கடவுள் முருகன். அந்த முருகனை இந்த பனை ஓலை வச்சு கொழுக்கட்டை செஞ்சு வழிபாடு பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்க பிள்ளை குட்டிங்களுக்கு நல்ல தெளிவான புத்திசாலித்தனம், தெளிவான ஞானம், படிப்பு அப்படின்னு வரும் அப்படின்னு நம் முன்னோர்கள் நினைச்சாங்க. அதனால பனை ஓலை கொழுக்கட்டையை வச்சு நிவேதனம் பண்ணாங்க. அதை நம்ம மறந்து போயிட்டோம். இப்போ நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், அந்த பனை ஓலை கொழுக்கட்டையை வச்சு நீங்கள் நிவேதனம் அப்படின்றது பண்ணலாம். பொதுவாக இது வந்து பாருங்கம்மா, நாங்கள் சின்ன வயசில் கிராமத்தில் சாப்பிட்டது தான். ஆனால் இப்போ நான் சென்னையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனை ஓலை கொழுக்கட்டையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கடையில் நான் பார்க்குறேன், வியாபாரம் பண்ணுறாங்க. இதில் இது வந்து பாருங்க, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, அதில் அரிய பல மருத்துவமும் இருக்க தான் செய்யுது. ஆனால் இது ஆன்மீக விஷயம், ஆன்மீக ஒரு பதிவு அப்படின்றதுனால மருத்துவ விஷயங்கள் இதில் குறுக்கிட வேண்டாம். ஆக இந்த பனை ஓலையினோட ஆன்மீக தாத்பரியம் என்ன அப்படின்னா ஞானம். முருகனுக்கு ஞான தண்டாயுதபாணிக்கு இந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய பனை ஓலையில வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை செஞ்சு நிவேதனம் பண்றது. இன்றளவும் பல கிராமங்கள்ல இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு, அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பரணி அனுப்பி கார்த்திகை போது வெளியே கோயிலுக்கு எங்கடா போவாங்க. அப்போ பரணி எப்படி முருகர் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணுவாங்க. ஆக இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனை ஓலை கொழுக்கட்டை செஞ்சு முருகனை வழிபாடு பண்றது அப்படின்றது இன்றளவும் இருக்கு. அதுல என்னம்மா விசேஷம்? நிறைய விசேஷம் இருக்கு. எப்படிம்மா முருகனுக்கு அது அதீத பிரியமானதா அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, இதை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கதையை தான் சொல்லணும். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா சீதாதேவியை திருமணம் பண்ணிட்டு அரண்மனை கூட்டிகிட்டு போறாரு. அயோத்தியா கூட்டிகிட்டு போகும்போது அவங்கவுங்க வந்து ராமனுக்கு இது பிடிக்கும், ராமனுக்கு அக்கார வடிசல் பிடிக்கும், ராமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பு பிடிக்கும், ராமனுக்கு கேசரி பிடிக்கும், ராமனுக்கு பாயசம் பிடிக்கும் அப்படின்னு கோசலை, கைகேயி, அதுக்கும் மேலே அரண்மனை இருந்த பல பெண் பணியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராமனுக்காக வேற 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 ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கொண்டு வந்து கொடுக்குறாங்களா, எல்லாமே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு பிடிக்கும் அப்படின்னாங்களாம். அப்போ கைகேயி கேட்குறா சீத்தை கிட்ட, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு ஸ்ரீராமனுக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது சீதாதேவி சொல்லுவா, யாரெல்லாம் ஆசையா என்ன கொண்டு வந்து கொடுத்தாலும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு பிடிக்கும் அப்படின்னு. அதே மாதிரிதான் முருகப்பெருமானுக்கு யாரெல்லாம் ஆசையா எது கொண்டு வந்து கொடுத்தாலும் பிடிக்கும். அதுலேயும் இந்த தச்சுப்பூ, அதே மாதிரி பனை ஓலை கொழுக்கட்டை, இதெல்லாம் பிரதானமாக பிடிக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் பழக்கி வச்சிருக்காங்க. ஆக நாமும் அந்த பழக்கத்தை ஏற்படுத்தலாம். முருகனோட கடாட்சம் அப்படின்றத வாங்கிக்கலாம். இதுக்கு மேலே நிவேதனம் பண்ணிட்டு ஆத்மார்த்தமாக நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நமஸ்காரம் பண்ணிட்டு உங்களோட வேண்டுதல் என்ன வேண்டிக்கோங்க. வேண்டி முடிச்சிட்ட பின்னாடி ஷமாபானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் உனக்கு செஞ்ச பூஜையில் உனக்கு படித்த மந்திரத்தில் தமிழில் தான் படித்தேன், ஆனால் என்ன பண்ண முடியும், எனக்கு பேசும்போது நாக்கு தடுமாறுது, அதனால வந்து தெரியாமல் ஒன்று ரெண்டு சொற்குற்றம் வந்திருக்கலாம், அத்தனையும் மன்னிச்சு எனக்கு அருள் பாலிக்கணும் அப்படின்னு முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை விரதம் அப்படின்றது முடிஞ்சிச்சு. ஆனால் இந்த கார்த்திகை விரதமும் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் ரோஹிணி நட்சத்திரத்தை தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விரதத்தையே முடிப்பாங்க. கார்த்திகை தினம் முழுசும் வந்து விரதம் இருந்து மறுநாள் ரோஹிணி அப்போ விரதத்தை முடிப்பாங்க. அந்த கொழுக்கட்டையை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா புது பானை வச்சு அந்த பானையில் வச்சிடுவாங்க. மறுநாள் சாப்பிடணும் நம்ம முருகனுக்கு நிவேதனம் பண்ணது அப்படின்னு. இப்போதான் நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் இருக்கே, நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஆக இந்த கார்த்திகை நட்சத்திர தன்னைக்கு முருகப்பெருமான பனை ஓலை கொழுக்கட்டை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. இந்த பனை ஓலை கொழுக்கட்டையோட கூட உங்கள் அன்பு தான் பிரதானம். இந்த கொழுக்கட்டை அப்படின்றது ரெண்டாம் பட்சம் தான். இருந்தாலும் முடியும் அப்படின்னா பனை ஓலை கொழுக்கட்டை தச்சுப்பூ வச்சு முருகனை வழிபாடு பண்ணுங்க. முருகனோட பரிபூர்ண கடாட்சத்துக்கும் கருணைக்கும் ஆளாகுங்க. முருகன் நம்ம வேண்டணும் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, என்ன கொடுப்பா அப்படின்னா எண்ணியதெல்லாம் கிட்டும், யமபயம் அகன்றோடும், மூவுலகம் பூஜிக்கும் முருகனருள் முன் நிற்கும் அப்படிம்பாங்க. யார் ஒருத்தர் முருகனை வழிபாடு பண்றாங்களோ க்ஷண நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கண்டத்துல இருந்தும் தப்பிப்பாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி முருகனை வழிபாடு பண்றவங்களுக்கு முருகன் எப்படி வருவான், தனிச்சு வந்து அருள் பாலிப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அதல செய்த நாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறு வாராட அருகுபூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவுவான் உளோராட மதியாட வனசமாமி யாராட நெடிய மாமன் ஆராட மயிலுமாடி முருகன் ஓடோடி வந்து உங்களுக்கு உதவி புரிவா அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைம்மா. ஆக இந்த கார்த்திகை மாதத்துல வர கார்த்திகை நட்சத்திர நாளன்னைக்கு முருகனை வழிபாடு பண்ணி முருகனோட பரிபூர்ண அன்புக்கும் பாசத்துக்கும் அத்துணை மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளாகணும் அப்படின்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.